கண்டிப்பாக தியேட்டருக்கு வந்து பார்க்க வேண்டிய படம். தயவுசெய்து காப்பி இந்த டவுன்லோட் பண்ணி பார்க்குறது, லொட்டு லூஸில் பார்க்குறது, அந்த மாதிரிலாம் பார்க்காதீங்க. தியேட்டருக்கு வந்து பாருங்கள்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு படம். ஆஹ் எல்லாருமே கிளைமேக்ஸ் முடிஞ்சு வரும்போது கண்கலங்கி தான் வருவீங்க.
சூப்பராக இருந்தது. நல்லா நல்ல கருத்தாக, நல்லா உண்மையாகவே நல்ல கருத்து உள்ள படம் இதுதான்.
கூஸ் பம்ப்ஸ் எல்லாமே, சஸ்பென்ஸ் எல்லாமே இருக்குது ப்ரோ.
ஏதோ என்னடா லட்சுமி லட்சுமிங்கிறானே, என்ன லட்சுமிடா அப்படின்னு சொல்லி வந்திருந்தோம். பார்த்தா லட்சுமி என்ற ஒரு கேரக்டர் இப்படி ஒரு இதை கொண்டு வந்திருப்பாங்கன்னு எதிர்பார்க்கல.
என்ன மேம் ஜானர் இது? ஆக்சுவலி ஃபேமிலி ஓரியன்டடா இல்ல லவ் சப்ஜெக்டா? படம் எப்படி இருக்கு?
த்ரில்லிங் படம்.
ஒரு ஒரு கதைக்குள்ள ஒரு நாயகனை தேர்ந்தெடுத்திருக்காங்க. குழந்தைக்கும் ஒரு அப்பாக்கும் உள்ள ஒரு சென்டிமெண்ட் அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க.
ஐம்பதாவது படம் ரொம்ப பெஸ்ட்டாக எதிர்பார்த்து வந்தோம், அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு படம். ஆஹ் எல்லாருமே கிளைமேக்ஸ் முடிஞ்சு வரும்போது கண்கலங்கி தான் வருவீங்க. அவ்வளோ எமோஷ்னலாக லாஸ்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி தான் அனுப்புனாங்க படத்தில். நித்திலன் சுவாமிநாதனோட ரெண்டாவது படம் இது. ரொம்ப அவரோட ரைட்டிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸ்க்ரீன் ப்ளே, படத்தை சொன்ன விதங்கள் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு.
படம் எப்படி இருந்தது? சூப்பரா. விஜய் சேதுபதி பிடிக்குமா?
நல்லா நல்ல படம், நல்லா இருந்தா சூப்பராக இருந்தது. நல்லா நல்ல கருத்தாக, நல்லா உண்மையாகவே நல்ல கருத்து உள்ள படம் இதுதான். நல்லா இருந்தது. நல்லா ரொம்ப நாள் ரொம்ப நாள் கழித்து விஜய் சேதுபதியை பார்த்த ஒரு நல்ல ஃபீல் இருக்குது படத்தில். படம் நல்ல கருத்து பேசுது. எல்லாருமே நம்ம குழந்தைங்களா பார்க்கறது அது நல்ல படம் தானே, நல்லாயிருக்கு.
நல்ல மூவி ப்ரோ. நான் அந்த கூஸ் பம்ப்ஸ் எல்லாமே, சஸ்பென்ஸ் எல்லாமே இருக்குது ப்ரோ. கண்டென்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரேஷனுக்கு கரெக்டான கண்டென்ட் இருக்குது. போலீஸோட சைடு சப்போர்ட் வந்து ஒரு சில இது மட்டும் கொஞ்சம் தப்பாக கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் கிளைமேக்ஸில் போலீஸ்க்கான அந்த சப்போர்ட் நல்லா இருக்குது. அவங்க எப்படி அவங்க எப்படி சப்போர்ட் பண்ணோம் எல்லாமே நல்லா இருக்குது. மூவி வைஸ் ரிவ்யூ சொல்லணும்னா நீங்கள் படம் பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் கூஸ்பம்ப்ஸ் இருக்குது, நல்லா சஸ்பென்ஸ் இருக்குது. நேரில் படம் பாருங்கள், அப்போ புரியும்.
செம்மையா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல இப்படி ஒரு கான்செப்ட். எதிர்பார்க்காம வந்துகிட்டு இருக்கு. ஆஹ் ஏதோ என்னடா லட்சுமி லட்சுமிங்கிறானே, என்ன லட்சுமிடா அப்படின்னு சொல்லி வந்திருந்தோம். பார்த்தா லட்சுமி என்ற ஒரு கேரக்டர் இப்படி ஒரு இதை கொண்டு வந்திருப்பாங்கன்னு எதிர்பார்க்கல. கதை இப்படி ஒரு கதைன்ற நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் என்னடா இதுக்கெல்லாம் என்னென்னமோ கொண்டு போறாங்களே, ஒண்ணுமே புரியலன்ற மாதிரி இருந்துச்சு. பட் செகண்ட் ஹாஃப் பா போறதே தெரியல, டைம் டக்கு டக்கு என்னடா படம் அதுக்குள்ள முடிய போறோன்ற மாதிரி இருந்துச்சு. செம்மையா இருந்துச்சு, சூப்பரா பண்ணியிருந்தாங்க.
படம் சூப்பராக இருக்கு.
என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்களோ அது இருந்ததா?
ஃபுல்ஃபில் ஆகும். யார் வேணாலும் வந்து ஃபேமிலி கூட பார்க்கலாம். நம்ம எதிர்பார்த்ததோட அதிகமாகவே ஃபுல்ஃபில் ஆகும்.
என்ன மேம் ஜானர் இது? ஆக்சுவலி ஃபேமிலி ஓரியன்டடா இல்ல லவ் சப்ஜெக்டா? படம் எப்படி இருக்கு?
த்ரில்லிங் படம்.
Thrilling movie. Okay, climax அப்படி சாங்ஸ்ல அப்படி?
இன்டர்வல் பிளாக் நல்லா இருக்கு, பிஜிஎம் நல்லா இருக்கு, சாங்ஸ் இல்லை.
ஒரு ஒரு கதைக்குள்ள ஒரு நாயகனை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டேரக்டருக்கு வந்து thanks சொல்லணும்.
இந்த படம் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க ரொம்ப சென்டிமெண்டா இருக்கு, சென்டிமெண்டா. உங்களுக்கு எப்படி கனெக்ட் ஆச்சு?
இல்லை இல்லை ஒரு குழந்தைக்கும் ஒரு அப்பாக்கும் உள்ள ஒரு சென்டிமெண்ட் அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன தேவைப்படுமோ அத்தனையும் படத்தில்.
விஜய் சேதுபதி
இல்லை, அது சாங்ஸ் வந்து இந்த படத்துக்கு வந்து தேவையில்லைங்கிறதுக்காக அந்த ஒரே ஒரு சின்ன ஒரு மெலோடிஸ் ஒன்று வச்சுருக்காங்க.
மத்தது எல்லாமே படத்தோட ஆப்டா பொருந்தி இருக்கு.
ஆமாம் ஆமாம், கன் கண்டென்ட் ரொம்ப நல்லா இருக்கு. அபிராமி ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. ரெண்டு சீன் வந்து நல்லா நடிச்சிருக்காங்க. அந்த சாய்ஸ் வந்து வில்லன் வந்து Anurag Kashyap இது செலக்ட் பண்ணதே ஒரு புது கண்டென்ட்டாக இருக்கு.
மூவி சூப்பராக இருக்குது. விஜய் சேதுபதி ஆக்டிங் ரொம்ப நல்லா இருக்குது. ஐம்பதாவது படம் ரொம்ப பெஸ்ட்டாக எதிர்பார்த்து வந்தோம், அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. நட்ராஜ் கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு. சிங்கம்புலி ஆக்டிங் ரொம்ப நல்லா இருக்குது. இதுவரையும் பண்ணாத சிங்கம்புலி டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காரு. மற்ற ஓவரால் படம் ரொம்ப குட் மூவி, நல்லா இருக்கு.
இதோட ஐம்பதாவது படம்னு எக்ஸ்பெக்டேஷன் வந்து
பெஸ்ட் மூவி ஐம்பதாவது அவர் நடிச்சு இது பெஸ்ட் மூவி, குட், நல்லா இருக்கு.
நடிச்சதுல பெஸ்டா கேரக்டரோட கரெக்டா ஃபிக்ஸ் ஆகி நல்லா
இல்லை இல்லை, அந்த கதையோட கதையை சேர்ந்து பண்ணிக்கிறார். ரொம்ப நல்ல படம், குட். பாரதி ராஜா சார் கொஞ்சம் சின்ன சின்ன லாகாக வந்துக்கிறாரு. பட் அவருக்கு அங்கே ஒர்க்கு ஒர்க் இல்லை. மற்றபடி எல்லாம் ஓகே, குட். அவர் கொஞ்சம் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம் பாரதி ராஜா சார், அது ஒரு மைனஸ்.
அது ஒண்ணு மட்டும் நீங்க
மற்றபடி எல்லாமே குட்.
கண்டிப்பாக தியேட்டருக்கு வந்து பார்க்க வேண்டிய படம். தயவுசெய்து காப்பி இந்த டவுன்லோட் பண்ணி பார்க்குறது, லொட்டு லூஸில் பார்க்குறது, அந்த மாதிரிலாம் பார்க்காதீங்க. தியேட்டருக்கு வந்து பாருங்கள். நீங்களாம் ஆடியன்ஸ் தியேட்டருக்கு வந்தால் தான் அடுத்தடுத்த மாதிரி படங்கள் வரும், புது டேரக்டர் வருவாங்க. அதுக்காகவே நம்ம கண்டிப்பாக ஆதரவு கொடுக்கணும். மற்றபடி வன்முறை அதிகம்னு ஒரு சாரர் சொல்லுவாங்க, பரவாயில்ல, இந்த மாதிரி இந்த மாதிரி கேரக்டருக்கு அப்படி தான் பனிஷ்மெண்ட் கொடுத்தாகணும் அப்படி. ஆனால் ஆடியன்ஸுக்கு அவ்வளோ கோவம் வரும், இவ்வளோ தப்பு பண்ணிட்டா அவனுக்கு தண்டனை கொடுக்குன்றது கோவம் வரும். அப்படி தான் காமிச்சிருக்காங்க. ஸ்க்ரீன் பிளே புது ஒரு புதுசாக இருக்கிற மாதிரி தான். அது எல்லாரும் பாராட்டுற விஷயம் உண்மை தான். முக்கியமாக பாலியல் பலாத்காரம், திருட வந்தவனுங்க திருட்டு மட்டும் போகாமல் வேறு விஷயம் பண்ணுறது, அதெல்லாம் ரொம்ப நல்லா அழுத்தி சொல்லியிருக்காங்க. அது என்ன ஒரு வருத்தம்னா, சிங்கம்புலி இந்த மாதிரி கேரக்டர் வச்சு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவருடைய ஃபேன்ஸ் தனியாக இருக்காங்க. நடிப்பு தான் இருந்தாலும் அவர் இந்த மாதிரி பார்க்கறது ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஒருவேளை எப்படி அது அதான் ஏஜ் டிஃப்ரெண்ட் இல்லாமல் காமத்துக்கு வயசு இல்லைன்னு சொல்கிற மாதிரி அதுக்கு சொல்லும்போதே பேசும்போது எனக்கு கஷ்டமாக இருக்குது. அது வேணாம் அந்த விஷயம். கலரு கொஞ்சம் சோகமாக இருந்தாலும் படத்தில் இந்த மாதிரி விஷயம் ஆடியன்ஸ் சந்தோஷமாக ஒரு நல்ல படத்தை பார்த்து அந்த திருப்தி எல்லாரும் போகிறாங்க. அந்த விதத்தில் படத்துக்கு பாராட்டு. அதாவது எண்ணிக்கை கிடையாது. அவர் முதல் படத்துலேயே அப்படி தான் நடிக்க வந்தார். தன்னுடைய கஷ்டம் எல்லாமே சொல்லியிருக்காரு. அடுத்து டேரக்டராக போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு இப்போ அட்வான்ஸாக வாழ்த்துக்களும் சொல்கிறோம் நாங்கள். இன்னும் நல்லா பண்ணுவார். முக்கியமாக அவர் புது டேரக்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணணுன்றது ரொம்ப ஆசை. இன்னும் நிறைய டேரக்டர் அவருக்காக கதை வச்சு ரெடியாக இருக்காங்க. அவர் கால் ஷீட் இல்லைன்னு வழக்கமான சொல்கிற கதை தான். அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அவங்க அவங்கள சார்ந்தவங்க நிறைய நிறைய கதைகளை கேளுங்க. இல்லை ப்ரொடியூஸ் பண்ணியாவது நிறைய டேரக்டர் வர வைங்க. tamil cinema மேலும் நம்பர் ஒன்னாக வரணுன்ற ஒரு ரசிகனா தேட்டர் ரசிகனா ஆசைப்படுறேன்.
விஜய் சேதுபதி ஆக்டிங் எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்துச்சு, மிரட்டிட்டாரு. அவரோட ஆக்டிங் பயங்கரமாக இருந்துச்சு. அதாவது வந்து ஒரு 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 பொண்ணு வளர்க்குற ஒரு அப்பாவோட ஒரு ஏக்கங்கள் எல்லாமே இந்த படத்தில் இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு மகள்களை பெற்ற அப்பாக்கள் எல்லாருமே இந்த படத்தை பார்க்கணும். அவ்வளோ எமோஷ்னலாக கனெக்ட் ஆகும் உங்களுக்கு அந்த படம். குறிப்பாக அந்த சமூகத்தில் இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய அவலத்தை வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக பாருங்கள், எல்லா குடும்பத்தோடு பாருங்கள். ரொம்ப நல்ல படம்.
ரொம்ப நாள் கழிச்சு ஆக்சுவலி கொஞ்ச நாளா இந்த ரீ ரிலீஸ் படங்கள் தான் நிறைய புது படங்களுக்கு அந்த வரவேற்பு அப்படின்றது மக்கள் மத்தியில
ம். அது எல்லாமே நம்ம எடுத்துக்கிறது தாங்க, எல்லாமே நம்ம பார்க்கறது தான்.
இந்த மாதிரி படங்கள் வந்து கண்டிப்பா மக்கள்
ஆ பார்க்கணும் எல்லாம் எல்லாருமே. எல்லாம் இப்போ ஆல்ரெடி எடுத்த படத்தை திருப்பி திருப்பி எவ்வளோ வாட்டி பார்ப்பாங்க சொல்லுங்கள். அதுதான் டிவி இருக்குது. இந்த மாதிரி படத்துக்கும் நல்லா நீங்கள் ஒரு நல்லா எல்லாரும் வந்து பார்த்தா தான் இந்த மாதிரி படத்தை நான் இன்னும் நிறைய பேர் பார்க்க ஆரம்பிப்பாங்க. நல்லா இருந்தது படம், சூப்பராக இருந்தது. thanks.
Vijay Sethupathi acting.
இந்த ஏஜில் பண்ணுறது அது அவருக்கு வந்து நல்லா இருக்கு. எ- எப்படி சொல்லுது, அவரோட அவரோட ஃபுல் எஃபெக்ட்ஸ் போட்டிருக்காரு. நல்லா இருக்கு, மூவி நல்லா இருக்கு.
ஆஹ் எல்லாருமே நல்லா பண்ணிதான் அவரோட பெஸ்ட்டு கொடுத்துருந்தாரு. ஃபிஃப்டி எப்பயுமே விஜய் சேது ஆக்டிங் செம்மரா, இந்த இதுவும் சூப்பராக இருந்துச்சு. அவரோட ஃபிஃப்டீன்த்துக்கு ஏற்ற மூவிலாம் இது நல்லா பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபேமிலி இது பண்ணுற மாதிரி நல்லா பண்ணியிருந்தாங்க. Thank you.
Vijay Sethupathi acting ஆக்டிங் எப்படி இருந்தது?
செம்ம.
அவர் தான் நம்பர் ஒன் ஸ்கோரிங்.
மற்ற கேரக்டர்ஸ்ல எப்படி?
அவர் வந்து அவர் தொண்ணூறு வயசு கேரக்டர் கொடுத்தா கூட அவர் நடிப்பார் போட்டு.
ஏ, விஜய் சேதுபதி ஃபேனோ?
இல்லை இல்லை, அப்படிலாம் கிடையாது. அவர் எல்லா படமும் நான் ஃபர்தராகவே வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம்ல. வாட்சிங்கில் வந்து அவர் வந்து ஒரு ஒரு மல்டி ஸ்டார் மாதிரி தான் இருக்கார்.
கரெக்டான ஸ்டோரி.
அவர் திடீர்னு பார்த்தா காலேஜ் ஸ்டூடெண்ட் நடிக்கிறாரு, திடீர்னு பார்த்தா ரெண்டு குழந்தைக்கு அப்பாவும் நடிக்கிறாரு, திடீர்னு பார்த்தா தாத்தா அப்பா அளவுக்குலாம் பண்ணுறாரு. அது பெரிய விஷயம்.
எனக்கு ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. நான் நான் எதிர்பார்த்து வந்ததோட கொஞ்சம் நல்லா இருக்கு படம். நான் எதிர்பார்க்கல இந்த படம் இப்படி இருக்கும்னு. இவர் ஆக்டிங் எல்லாமே படம் ஸ்டார்டிங் இருந்து லாஸ்ட் வரைக்கும் எண்ட் வரைக்கும் சூப்பராக போகுது. போர் அடிக்கும்.
விஜய் சே மக்கள் செல்வன் ஆஹ் மக்கள் மனசில் இன்னும் நிலைப்ப நீடிச்சு நிற்பு இன்னும் நிறைய படங்களை கொடுப்பார் நம்பிக்கை ஜாஸ்தி ஆகுது.